Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. எப்போவுமே நம்ம பூஜை முடிச்சுட்டு தான் அந்த வீடியோ போடுவோம். ஸோ எல்லோரும் சொல்லிங்க, பூஜைக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும்னு எனக்கு போட்டிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. பங்குனி உத்திரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து பங்குனி மாதத்தில் வர ஒரு விசேஷமான நாள் தான் வந்து பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த பங்குனி உத்திரம் இப் இந்த தடவை நமக்கு என்ன டேட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி வந்து இருபத்தி நாலாம் தேதி காலையில் பதினொன்னே காலில் இருந்து அடுத்த நாள் இருபத்தஞ்சாந்தேதி மதியம் ஒன்னே கால் வரைக்கும் இருக்குது பௌர்ணமி. உத்திரம் நட்சத்திரம் எப்போ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இருபத்தி நாலாந்தேதி காலையில் எட்டே முக்கால்லேருந்து இருபத்தஞ்சாந்தேதி காலையில் பத் பதினொன்னே கால் வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு ரெண்டுமே ஒரே நேரத்தில் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாந்தேதி தான். ஸோ இருபத்தி நாலாந்தேதி தான் இந்த தடவை நமக்கு பங்குனி உத்திரம். ஸோ பங்குனி உத்திரம்னாலே பார்த்திங்கன்னா முருகருக்கு பால் குடம் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேண்டுதல் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வேண்டுதல் பண்ணலாம், கோயிலுக்கு போய் வந்து வழிபாடு பண்ணலாம். இல்லை நாங்கள் வீட்டில் தான் வழிபாடு பண்ண போகிறோம், விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையிலே நல்லா குளிச்சுட்டு வீட்டில் வாசலில் கோலமெல்லாம் போட்டுட்டு முருகன் சிலை இருந்தால் முருகர் சிலைக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். வேல் இருந்தால் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணுங்கள். வீட்டில் வேல் இருந்தால் வந்து வினை இல்லைன்னு சொல்லுவாங்க, எந்த ஒரு க பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் முருகர் சிலை இருந்தால் உங்களால் எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுமோ பண்ணலாம். வெறும் தண்ணி கொண்டு பாலை வச்சு மட்டுமே அபிஷேகம் பண்ணிக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். எல்லா கோவில்லையும் பெரிய பெரிய கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி நாலாந்தேதி தான் வந்து பங்குனி உத்திரம். ஒரு சில கோவிலில் இருபத்தஞ்சாந்தேதி. உங்கள் ஏரியாவில் பார்த்துக்கோங்க எந்த டேட்டில் வந்து பங்குனி உத்திரம் ச விசேஷமாக பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அந்த நாளில் நீங்களும் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஆனால் இருபத்தி நாலாந்தேதி தான் வந்து திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம்னு சொல்லி பெரிய பெரிய ஆலயங்களில் வந்து வழிபாடு பண்ணுறாங்க. ஸோ நம்ம வின் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு மனையில் ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க.
இந்த கோலம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது நடுவில் ஓம் எழுதிட்டு சுற்றிலையும் சரவண பவ அப்படின்னு நீங்கள் எழுதணும். இது எழுதிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம வெற்றிலை ஒரு ஆறு வெற்றிலையை எடுத்து காம்பை கிள்ளிட்டு நம்ம ஃபுல்லாக மயில் தோகை விரித்த மாதிரி ஃபுல்லாக அழகாக டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அழகாக சுற்றிலையும் வச்சுட்டு ஒரு விளக்கில் நெய் விட்டு அதில் இந்த ஆறு காம்பையும் உள்ளே போட்டு நம்ம வந்து விளக்கேற்றணும். இந்த மாதிரி இன்றைக்கி தான் ஏற்றணுமா அப்படின்னா எப்போல்லாம் கிருத்திகை வருதோ, எப்போல்லாம் சஷ்டி விரதம் வருதோ, சரி நீங்கள் முருகருக்கு உகந்த நாள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த நாட்கள்லாம் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தான் நிச்சயம்னு சொல்லுவாங்க. வெற்றிலை அப்படின்னாலே வெற்றி ப்ளஸ் இலை, உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய இலை தான் வந்து இந்த வெற்றிலை தீபம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த நீங்கள் காரியம் நினச்சி நீங்கள் வெற்றிலை வெற்றிலை தீபம் ஏற்றுனாலும் அது உடனே நடத்தி கொடுப்பாரு முருகப்பெருமான். இப்போ நம்ம விக்கிரகங்களை என்ன பண்ணுறோன்னா அலங்கார பூஜைக்கு ரெடி பண்ணணும். சந்தனம் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டேயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் குடம் எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக பால் குடம் எடுங்க. விரதமாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரதம் இருங்க. திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, தர தடையாக இருக்குது அப்படின்னாலும் அதெல்லாம் நீங்கிரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பால் குடம் வந்து இந்த தடவை ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க எல்லா கோவில்லையும். நீங்கள் கோயிலுக்கு பால் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறையா ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் பண்ணலாம். பழங்கள் வாங்கி கொண்டு போகலாம், பால் வாங்கி கொண்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து பங்குனினாலே கோடை காலம் இல்லையா? ஸோ அந்த அப் அந்த டைமில் நம்ம தெய்வத்தை வந்து குளிர்விக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பால் குடம் எடுப்பாங்க. நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம் பால் குடம் வரைக்கும் வந்து மக்கள் வந்து எடுத்துகிட்டு போய் முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இருபத்தி நாலாந்தேதி தான் இந்த அபிஷேகம் நடக்கும் பா பால் குடம் எடுக்கிறதா இருந்தால். அதே மாதிரி ஒரு சில கோயிலில் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து நடக்கலாம். அவங்க ஏரியா பொறுத்து நீங்கள் பால் குடம் எடுக்கும்போது அதை பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாமிக்கு வந்து அந்த வெத்தலை ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டோம் இல்லையா, வெத்தலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. அந்த எட்ஜில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு நம்ம வந்து விளக்கையும் ஏற்றிக்கலாம். அந்த இடத்துலையே வந்து நம்ம முருகனையும் வந்து அமர வச்சுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து வி நான் வந்து விடிய காலையில் தான் எப்போவும் பண்ணுவேன். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா ஆப்பிள் அந்த மாதிரி ஏதாவது என்கிட்ட இருக்க பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் வைப்பேன். நீங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து ஏதாவது நெய்வேத்தியமாக இனிப்பு வைக்கலாம். சர்க்கரை பொங்கலோ, பால், வெறும் பால் கூட வைக்கலாம், ரொம்ப நல்லது. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஸோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு சாமிக்கு வந்து வழிபடலாம். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வெற்றிலை தீபம் ஒவ்வொரு ஸ்பெஷல் டேக்கும் நீங்கள் ஏற்றிட்டு வரும்போது உங்களுக்கு நில பிரச்சனை, கடன் தொல்லை, வீடு வீடு மனை அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட உங்களுக்கு வந்து தீர்த்து கொடுப்பாரு. அதே மாதிரி இப்போ விரதம் இருக்கீங்க அப்படின்னா ஈவினிங்க்கு மேலே வந்து கோவிலில் போய்ட்டு நீங்கள் வந்து சாமிக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க.
மு முக்கியமாக இன்றைக்கி சிவன் பார்வதிக்கும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்கும். அன்னைக்கு நீங்கள் ஏதாவது தானம் பண்ணலாம். கொடை, விசிறி, தண்ணி, மோர், பானகம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தானம் பண்ணலாம். அன்னைக்கு கேட்டதை கொடுக்கும் கடவுள் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். கண்டிப்பாக நம்ம தானம் பண்ணும்போது வந்து நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அழியும்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதையும் வந்து நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு இந்த பங்குனி உத்திரத்தப்போ நீங்கள் வேண்டிக்கிட்டே இந்த மாதிரி விளக்கு ஏற்றலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவன் முருகர் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளியறை பூஜைன்னு நடக்கும். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ நல்லதுங்க நமக்கு அந்த பூஜையை பார்க்குறது. அந்த பூஜைக்கு கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணுங்கள். முடிஞ்சால் அட்டன் பண்ணுங்கள். இல்லைன்னா எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி ராத்திரி நேரத்தில் வந்து அந்த பூஜையை அட்டன் பண்ணுங்கள். அப்போ போகிறப்ப பூ வாங்கி கொடுங்க, பால் இல்லைன்னா பழம் அந்த மாதிரி கொண்டு போய் கொடுங்க. பூஜையில் கலந்துக்கோங்க. குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த பூஜையை அட்டன் பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு பள்ளியறை பூஜைனா என்னன்னே தெரியாது. இப்போ சிவன் கோவிலில் பெரிய பெரிய சிவன் கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பல்லாக்கில் சிவனை வந்து கூட்டிகிட்டு வருவாங்க நைட்டில். நான் சொல்கிறது ராத்திரி அந்த பள்ளி பள்ளி பூஜை அப்படின்ற பள்ளியறை பூஜைன்றது சிவனை வந்து பல்லாக்கில் கொண்டுட்டு வருவாங்க. அப்போ அன் அம்மன் சன்னதிக்கு எடுத்துகிட்டு வந்து அங்கே ஒரு பூஜை நடக்கும், பாத பூஜைன்னு சொல்லுவாங்க. பாத பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் அம்மன் சன்னதிக்குள்ளே எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே பள்ளி அறைன்னே ஒரு அறை இருக்கும். அது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வெள்ளியால் செஞ்சுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெட்டு, அப்புறம் ஊஞ்சல், அப்படியே நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ரூமே ஃபுல்லாக கண்ணாடியாக இருக்கும் சுற்றியும். அதே மாதிரி மீனாட்சி அங்கே இருப்பாங்க, சிவனுக்காக வந்து காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவனையும் மீனாட்சியும் அந்த நேரத்தில் சேர்த்து வைப்பாங்க. ஸோ அந்த பூஜையை தான் வந்து பள்ளியறை பூஜைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏர்லி மார்னிங் திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லி ஒரு பூஜையும் நடக்கும். ஸோ இந்த பள்ளியறை பூஜையை ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தடவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து உங்கள் உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த பள்ளியறை பூஜையை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏதாவது மலரோ இல்லை பழம், பால் இந்த மாதிரி எதுனாலும் வாங்கி கொண்டு போய் கொடுத்து பால் வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போய் கொடுத்து அந்த பா பூஜை முடிகிற வரைக்கும் இருந்து பார்த்துட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த பங்குனி உத்திரத்துக்கு போக முடியல அப்படின்னா வேறு ஒரு நாள் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த பங்குனி உத்திர வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முன்னாடியே சொன்னனால கொஞ்சம் உங்களுக்கு ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் கொஞ்சம் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்.